வணக்கம். நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியோட நிம்மதியும் வேணுமா? அப்போ நம்ம போக வேண்டிய இடம் மத்ஸ்ய நாராயணர் கோயில் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா E C R ரோட்டில் உத்தண்டியில் கடற்கரைக்கு அருகில் இருக்குது. சென்னையிலேருந்து பஸ்ஸில் போகிறதா இருந்தால் உத்தண்டிக்கு முந்தின ஸ்டாப்பிங், அதாவது nynarkuppam அப்படின்ற ஸ்டாப்பிங்கில் இறங்கி உள்ளே நடந்து போயிடலாம். இந்த கோயிலில் கோபுரம் இல்லை, விமானம் இல்லை, திறந்த வெளியில் ரொம்ப அழகாக தனித்துவமாக இருக்குது. கடல் காற்றும் அலைகளோட தாலாட்டும் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மத்ஸ்ய நாராயண பெருமாள் ஒரு சின்ன குளம் மாதிரி தண்ணிக்கு நடுவில் நின்ற கோலத்தில் காட்சி தரார். உள்ளே நுழையும் போதே கீதாச்சாரத்தில் அர்ஜுனருக்கு உபதேசம் செஞ்ச கிருஷ்ணர் நம்மளை வரவேற்கிறார். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் அவரை வழிபட்டுட்டு நம்ம மத்ஸ்ய நாராயணரை தரிசிக்க போகலாம். ஒரே கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்ட இந்த நாராயணர் பார்க்குறதுக்கு மீசெல்லாம் வச்சுட்டு நம்ம ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி போலவே இருக்கார். மேல் பக்கம் மனுஷ ரூபமும் கீழே மத்ஸ்ய ரூபமாக இவர் அருள் பாலிக்கிறார். இவர் கூடவே ராமர், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி, அப்புறம் அனுமன் இவங்கெல்லாம் இருக்காங்க. விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு சின்ன சன்னதி இருக்குது. ஆஞ்சநேய பெருமான் வந்து மத்ஸ்ய நாராயணரை நோக்கி கைகூப்பி வணங்குற மாதிரி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கார். சிவபெருமானும் ரொம்ப அழகாக இருக்கார். அதே மாதிரி சின்ன மலையில் நவகிரகங்கள் எல்லாம் சுற்றி சுற்றி வைக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. மத்ஸ்ய நாராயணரை சுற்றி ஏழு அடி உயரத்துக்கு நூற்றி எட்டு தூண்கள் இருக்குது. அந்த நூற்றி எட்டு தூண்கள்லேயும் ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் தமிழ், சான்ஸ்கிரிட், இங்கிலீஷ் அப்படின்னு எல்லாத்துலேயும் பொறிச்சிருக்காங்க. நின்ற திருக்கோலத்தில் இருக்க இந்த மத்ஸ்ய நாராயணரை நம்ம அமர்ந்து கொண்டே தரிசிக்கிறதுக்கும் தியானம் பண்ணுறதுக்கும் கிரானைட்லேயே இருக்கைகள் போட்டிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று சாதாரணமாக நம்ம சுற்றி வரலாம். கூழாங்கற்களை வச்சு அமைக்கப்பட்ட பாதை இது. இதில் நடந்து செல்வது வந்து நம்ம ஒரு அக்கு ப்ரெஷர் மாதிரி நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி அளிக்குது. இந்த இடம் முழுக்கவுமே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. கண்டிப்பாக மனசுக்கு அமைதி கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும். விடுமுறை நாட்களில் குழந்தைகளோட இங்கே வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். எவ்ரி சண்டேஸில் சாயங்காலம் சமுத்திர ஆரத்தி இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கும். கங்கா ஆரத்தி மாதிரி இந்த ஆரத்தியும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இரவு நேரத்தில் வந்து வண்ண மின் விளக்குகளால் இந்த இடமே உள்ளத்தை கொள்ளை கொள்ளுங்கிறது நிச்சயம். தனித்துவமான இந்த கோவிலுக்கு குடும்பத்தோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நாராயணரை தரிசனம் பண்ணதுக்கப்புறமா அப்படியே இந்த கடற்கரையில் போயிட்டு தண்ணியில் நின்று நல்லா ஆட்டம் போட்டுட்டு வரலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். மனசை வருடுற காற்று, கொஞ்சி கொஞ்சி வரும் அலைகள் அப்படின்னுட்டு அதில் நனையிறதே வந்து ஒரு சுக அனுபவம்னு சொல்லலாம். இந்த கோயில் வார நாட்களில் காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், மாலையில் அஞ்சு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதே வார இறுதி நாட்களில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இங்கே கிட்ஸுக்கும் தனி கோயில் இருக்குது. கண்டிப்பாக அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த லீவ் நாளில் கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஒரு தடவை இங்கே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த பதிவு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தமிழ் முகிலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.